வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஆகஸ்ட் 1. வரங்களை கண்டறிதல், பகுதி 2. புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், ஞானியின் செவி அறிவை நாடும். நீதிமொழிகள் 18:15. உங்கள் உள்ளூர் நூலகத்தில் ஏதாவது புத்தகத்தை தேடி கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கிறதா? உலகின் மிகப்பெரிய நூலகமான பிரிட்டிஷ் நூலகத்தில் நீங்கள் விரும்புகிற புத்தகத்தை தேடி கண்டுபிடிக்க முடிந்தால் சாதனைதான். அந்த தேசிய நூலகத்தில் உலகெங்கிலும் உள்ள நாடுகளில் இருந்து 17 கோடி புத்தகங்கள் உள்ளன. ஏதாவது ஒரு புத்தகம், கையெழுத்து பிரதி, பத்திரிகை, செய்தித்தாள், இதழ், ஒளிப்பதிவு, காணொளி, நாடக உரை, காப்புரிமை, தரவுத்தளம், வரைபடம், முத்திரை, அச்சு அல்லது வரைந்த படம் தேவைப்பட்டால் பிரிட்டிஷ் நூலகத்திற்கு செல்லுங்கள். உங்கள் ஆவிக்குரிய வரங்களை கண்டுபிடிப்பதற்கு சிறந்த வழி ஆவியானவரின் வழிகாட்டுதலை கேட்ட பிறகு வேதாகமத்தை படிப்பதாகும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். யோவான் 5:39. வசனத்தை நிதானமாய் பகுத்து அறியுங்கள். 2 தீமோத்தேயு 2:15. தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். அப்போஸ்தலர் 17:11. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். 2 பேதுரு 3:18. புதிய ஏற்பாட்டில் ஆன்மீக வரங்கள் குறித்து 3 முக்கிய பகுதிகள் உள்ளன. 1 கொரிந்தியர் 12:8-10, மீண்டும் 28 வசனங்கள். ஞானம், அறிவு, விசுவாசம், குணப்படுத்துதல், அற்புதங்கள், தீர்க்க தரிசனம், பகுத்தறிவு, பாஷைகள், வியாக்கியானம், அப்போஸ்தலத்துவம், போதனை, உதவி, நிர்வாகம். ரோமர் 12:6-8. முன்பு பட்டியலிட்ட வரங்களை திரும்பச் சொல்லவில்லை. புத்தி சொல்லுதல், கொடுத்தல், தலைமைத்துவம், இரக்கம். எபேசியர் 4:11-12. சுவிசேஷ ஊழியம், மந்தை மேய்த்தல், கைவினைத்திறன் யாத்திராகமம் 31:3. இசைக்கலை சங்கீதம் 45:1, 1 நாளாகமம் 25:1. பரிந்து பேசுதலின் ஜெபம் யாத்திராகமம் 17:9-12. விருந்தோம்பல் 1 பேதுரு 4:9 ஆகியவையும் அடங்கும். வேதாகமத்தில் உள்ள ஆவிக்குரிய வரங்களின் பட்டியல்கள் எதுவும் மற்றொன்றுக்கு ஒத்ததாக இல்லை. எனவே வேதாகமத்தில் சொல்லப்படாத வேறு ஆவிக்குரிய வரங்களும் இருக்கலாம். தங்கள் வாழ்நாளை இயேசுவுக்காக அர்ப்பணித்தவர்கள் தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்கு தங்கள் ஆன்மீக வரங்கள் அனைத்தையும் பயன்படுத்துவார்கள்.
செயலில் காட்டுங்கள். வேதாகமத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள எந்த வரங்கள் உங்களுக்கு இருப்பதாக நினைக்கிறீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 25:19-23, கலாத்தியர் 5:13, எபேசியர் 2:10 வசனங்கள். ஆமேன்.